நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள், ஸோ இவங்க பெரிய மெனோபாஸ் ஸ்டேஜில் வந்து இருப்பாங்க. உடல் அளவுலையும் மனதளவுலையும் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக இந்த ஏழு விஷயங்களை ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கும். அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். முதல்ல நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல அதிகமான அளவுக்கு புரோட்டீன் எடுத்துக்கணும். ஏன்னா நாற்பது வயசுக்கு மேலே நம்ம தசைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பலகீனமாக ஆரம்பிக்கும். அதனால தான் அடிக்கடி நமக்கு கழுத்து வலியோ, இடுப்பு வலியோ, முழங்கால் வலியோ, இல்லை வந்து குதிங்கால் வலியோ, இந்த மாதிரி தசைகளும் மூட்டுகளும் இணையக்கூடிய இடத்துல ஏதாவது ஒரு வலி வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் நிறைய புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை எடுத்துக்கிறது நல்லது. நீங்கள் ஒரு அறுபது கிலோ இருக்கீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு எண்பது கிராம் அளவுக்காவது நம்ம வந்து புரோட்டீன் வந்து எடுத்துக்கணும். நம்ம omega three fatty acids, zinc சத்து இருக்கக்கூடிய நட்ஸ் வகைகள் வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா இது வந்து நம்ம பிரெயின் ஆக்டிவாக இருக்கிறதுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் இது எல்லாமே வந்து கம்மியாகும் பொழுது நம்மளுடைய பிரெயினும் வந்து ரொம்பவே வந்து டயர்ட் ஆகிடும். ஸோ இந்த வகையான உணவுப் பொருட்களை கண்டிப்பாக வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது நம்ம ஒரு நாளையில் ஒரு அரை மணி நேரமாவது வந்து மௌனமாகவோ இல்லை வந்து ஏதாவது ஒரு மைல்டான ஒரு மியூசிக்கோ வந்து கேட்குறது நல்லது. நம்ம மைண்டை வந்து கொஞ்சம் சைலன்ஸான ஒரு மோடில் வந்து வச்சுக்கிறது நல்லது. எதுக்காக அப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு மாடர்ன் லைஃப், எஸ்பெஷலி ஒரு நாற்பது வயதுக்கு மேலே வந்து நம்ம ரொம்பவே வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கோம்னு சொல்லலாம். ஏன்னா வீட்டில் குழந்தைகளை வந்து கவனிச்சுக்கிறதோ இல்லை வந்து வயதான பெரியவர்களை வந்து கவனிச்சுக்கிறது, இது ரொம்பவே வந்து நம்ம மைண்டில் வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். அடிக்கடி வந்து நம்ம எதையாவது பற்றி வந்து யோசிச்சுட்டே இருக்கிறதோ இல்லை வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே வந்து நம்ம ஏதாவது ஒரு வேலைகளை வந்து அடுத்தடுத்து அடுத்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கெடியூல் வச்சுட்டே வந்து ஒர்க் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி தொடர்ந்து நம்ம பிரெயின் வந்து ஸ்டிமுலேட் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்பவே வந்து டயர்டாக ஃபீல் பண்ணுறது, ஞாபக மறதி வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து உருவாகும். ஸோ அதற்கு அட்லீஸ்ட் காலையில் நம்ம கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சு ஒரு அரை மணி நேரம் வந்து ஒரு சைலண்ட்டான ஒரு மைண்டில் வந்து இருக்கிறதோ இல்லை வந்து எளிமையான ஒரு மியூசிக் கேட்குறதோ இல்லை ஒரு ஈவினிங் டைமில் ஒரு ஒரு சிக்ஸ் டு சிக்ஸ் தேர்ட்டி அப்படிங்கும்போது அந்த டைமில் வந்து நம்ம கடவுளை தியானிக்கிறதுக்கோ இல்லை வேறு ஏதாவது ஒரு காரணம் வச்சுட்டு நம்ம மைண்டை வந்து சைலண்ட் மோடில் வச்சுக்கிறது நல்லது. மூன்றாவதாக நீங்கள் ரெகுலராக ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் ஸ்கெடியூல் வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஸோ டெய்லி ஒரு அரை மணி நேரம் வாக்கிங்கோ இல்லை வந்து ஏதாவது ஒரு வெயிட் லிஃப்டிங் பண்ணக்கூடிய விஷயங்களோ இல்லை ஏதாவது ஒரு yoga பயிற்சியோ நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணாதான் உங்களுடைய தசைகள் ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி நிறைய மூட் ஸ்விங்ஸ் வந்து இந்த காலகட்டத்தில் வரும். ஸோ அந்த விஷயங்களையும் வந்து சரி பண்ணுறதுக்கு நீங்கள் ரெகுலராக போகக்கூடிய வாக்கிங் இல்லை ஒர்க் அவுட் பண்ணுறது ரொம்பவே அவசியம். ஸோ நாலாவதாக நீங்கள் meditation வந்து பண்ணுறது அவசியம். ஸோ meditation அப்படிங்கிறது வந்து நம்ம மைண்டை வந்து சைலண்ட்டான ஒரு மோடுக்கு கொண்டு வரும். அதே மாதிரி பிரெயினில் இருக்கக்கூடிய இந்த வேவ்ஸ் வந்து ஒரு கரெக்டான பேட்டர்னில் வர்றதுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நாற்பது வயதுக்கு மேலே போகும்போது மறதி நோய் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பதட்டப்படக்கூடிய ஒரு நேச்சர், திடீர்னு நம்ம உடம்பு ஹீட் ஆகி வேர்த்து கொட்டக்கூடிய ஒரு நேச்சர் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி படபடப்பு இதெல்லாம் வரும் பொழுது நீங்கள் தியான பயிற்சிகளை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி படபடப்பு வர்றதை வந்து நம்ம குறைச்சிக்கலாம். இல்லை எனக்கு தியானமெல்லாம் சில பேருக்கு ஒத்து வராதுன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து மூச்சு பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணலாம். ரெகுலராக மூச்சு பயிற்சிகளை ஃபாலோ பண்ணும்போது அவங்க உடம்புல பாராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் வந்து தூண்டப்படுது அப்படின்னா உடம்பு நல்லா ஒரு ரிலாக்ஸான மோடில் வந்து இருக்கும். இல்லை சில பேர் வந்து ஏதாவது ஒரு விஷயங்களை பற்றி எழுதுறதோ ஜேர்னலிங் பண்ணுறது இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு அடிக்கடி உண்டாகக்கூடிய இந்த பயம், படபடப்பு இதெல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அடுத்ததாக வந்து நம்ம செய்யக்கூடிய மல்டி டாஸ்கிங் ஒர்க், ஸோ இதை வந்து குறைச்சிட்டு ஏதாவது ஒரு வேலையை வந்து ஒரு மைண்டில் வந்து ஒரு டீப்பான ஒரு ஒர்க்காக பண்ணுறது நல்லது. ஸோ தொடர்ந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு நான் இந்த ஒரு வேலையை வந்து பண்ணுறேன். ஸோ எந்த விதமான ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். ஏன்னா ஃபீமேலை பொறுத்த வரைக்கும் நிறைய மல்டி டாஸ்கிங் வந்து பண்ணுவாங்க. ஒரே நேரத்தில் பல வேலைகளை வந்து பண்ணுவாங்க. ஒரு நாற்பது வயதுக்கு மேலே போகும்போது இந்த மாதிரி ஒரு மல்டி டாஸ்கிங் இருக்குது அப்படின்னா அவங்க பாடியில் இந்த கார்டிசாலோட லெவல் வந்து அதிகமாகும். ஸோ அது வந்து நிறைய பக்க விளைவுகளை வந்து அவங்களுக்கு உண்டாக்கும். முக்கியமாக உடல் பருமன் மாதிரியான பிரச்சனைகளையும் வந்து உருவாக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு வேலையை ஒரு டைமில் வந்து நீங்கள் ரொம்பவே ஆழமாக அந்த ஒர்க்கை வந்து நீங்கள் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுப் பொருட்களில் எள்ளு, அது கூட வந்து ஆளி விதை, அவகாடா, இந்த மூன்று பொருட்களை கண்டிப்பாக நம்ம வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா இது வந்து நம்ம உடலுக்கு தேவையான இந்த ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன், ஸோ இதை கொடுக்கறதுனால இந்த பெரிமெனோபாஸ் காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளை வந்து இது சமாளிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாற்பது வயதுக்கு மேலே ஒரு பெண் தன்னோட குடும்பத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையும் வந்து கவனிச்சுக்கணும், தன்னையும் கவனிச்சுக்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறனால இந்த ஏழு விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா பெரிமெனோபாஸ் ஸ்டேஜையும் அழகாக வந்து நம்ம கடந்துக்கலாம். ஸோ இன்றைக்கி நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு ஏழு விஷயங்களை பற்றி வந்து பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை மார்ச் மாதம் நான்காம் வாரம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை திருச்சியிலும், இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை காலை ஏழு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை சேலத்திலும், இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை திருப்பூரிலும், இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கோயம்புத்தூரிலும், ஐந்தாம் வாரம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை வேளச்சேரியிலும், முப்பத்தி ஓராம் தேதி திங்கட்கிழமை பகல் பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும் சந்தித்து வெல்னஸ் குருஜியின் மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசிக்கு முன்பதிவு எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு.
நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று. ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma P C R maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to W W W dot ShreeVarma dot online. Call triple nine four two double one triple six.